அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம வந்து செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் நிறைய பேர் மொபைலில் தொடர்பு கொண்டு இது எப்படிங்க சாத்தியம், எப்படி, அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பதிவுகள் வந்து எப்படி பதியப்படும்? இப்போ ஒரு விஷயத்தை வந்து பதியணும், பதிந்து வைக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு இடம் தேவைப்படுகிறது, ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுகிறது. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒன்று எழுதணும் அப்படின்னா என்ன பண்றோம்? பேனா எடுத்து நோட்ல எழுதுறோம், அல்லது கம்ப்யூட்டர்ல டைப் பண்றோம், அல்லது போன்ல மெசேஜா டைப் பண்றோம், அல்லது பிளாக் போர்ட்லயோ ஒயிட் போர்ட்லயோ எழுதுறோம், அல்லது கம்ப்யூட்டர்ல வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து அதை பதிவு பண்ணி வைக்கிறோம். அப்போ ஒரு விஷயம் வந்து பதியப்பட வேண்டும் என்றால் அதற்கு வந்து ஏதாவது ஒரு மெட்டீரியல் ஆப்ஜெக்ட் வேணுமல்ல. அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய இந்த பாவங்கள் எப்படி எங்கே பதியப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு வந்து நம்ம வந்து நேரடியான ஒரு பதில் வந்து இதுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து மற்றவர்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, விஞ்ஞானம் வந்து என்ன சொல்லுது, அல்லது விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வச்சு அதை வந்து விஞ்ஞானத்தோடு சேர்ந்த ஒரு ஆன்மீக விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஓகே, இப்போ ஆஹ் அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரம் வந்து தீவிரவாதிகள் என்ன பண்றாங்க, விமானங்கள் ஒரு இரண்டு விமானங்களை வந்து பயணிகள் விமானத்தை கடத்தி அந்த விமானத்தை வந்து அவங்க வந்து கட்டுப்பாடுல எடுத்துக்கிட்டு ஒரு தற்கொலை படை தாக்குதலை என்ன பண்றாங்கன்னா அந்த விமானத்தை கொண்டு வந்து அந்த அமெரிக்காவுடைய ட்வின் டவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இரட்டை கோபுரத்தின் மீது மோதி என்ன பண்றாங்க, அந்த இரட்டை கோபுரமும் நாசமாகிறது, அந்த விமானங்களும் நாசமாச்சு. இந்த விஷயத்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாஸ்டடாம் அப்படிங்கிற ஒரு தத்துவ ஞானி வந்து அவருடைய புத்தகத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிப்பிட்டு இந்த சமயத்தில் வானுயர்ந்த கோபுரத்தின் மீது ஆஹ் உலோகத்திலான பறவை, ஏன்னா அவருக்கு அன்னைக்கு வந்து விமானம் கண்டுபிடிக்கப்படல, அவர் இருந்த காலத்துல விமானம் கண்டுபிடிக்கப்படல. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வானுயர்ந்த கட்டிடத்தை, அதாவது ஒரு கோபுரத்தை அப்படிங்கிறார், கோபுரத்தை ஆஹ் உலோகத்திலானாலான ஒரு பறவை வந்து தாக்கி அழிக்கும் அப்படின்னு அவர் அதை வந்து குறிப்பிடுறாரு. ஆச்சுங்களா? இன்னொரு இடத்துல குறிப்பிடும் போது அவர் என்ன சொல்றாரு, தீபங்கள் தலைகீழாக எரியும் அப்படிங்கிறாரு. அதாவது அந்த காலத்துல தீபம் எப்படி எரிஞ்சிட்டு இருக்கும், மேல்புறமா எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனா இப்ப லைட் எப்படி எரியுதுங்க, தலைகீழா எரியுது. அப்போ இந்த லைட்டை வந்து அவருக்கு லைட்டுன்னு சொல்ல தெரியல. ஆனா என்ன சொல்றாரு, தீபங்கள் தலைகீழா எரியும் அப்படிங்கிறாரு. சரி, அப்போ இந்த விஷயங்கள் வந்து அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது? சரி, இது ஒரு கேள்வி அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்முடைய கணித மேதை ராமானுஜம், அதாவது கணித மேதை ராமானுஜம் வந்து அவர் எழுதிய ஃபார்முலாஸ் வந்து அவருடைய அந்த கணிதத்தோட கணித ஈக்குவேஷன் சொல்லக்கூடிய அந்த கணித சமன்பாடுகள் அன்னைக்கு அவர் எழுதி வச்சுட்டு போனதை வந்து பலராலும் இன்னைக்கும் அந்த சமன்பாடுகளுக்கு என்ன அர்த்தம்னு கண்டுபிடிக்க முடியல. அதை ஒரு சிலர் வந்து அதை கண்டுபிடித்து இன்றைக்கு விண்வெளியில வந்து நாம பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விஞ்ஞானங்கள் வந்து அந்த ராமானுஜர் கண்டுபிடிச்ச ஃபார்முலால ஃபார்முலா மூலம் தான் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு முறை கேட்கறாங்க, எப்படிங்க இவ்வளவு கடினமான விஞ்ஞ- கண கணித சமன்பாடுகளை எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களால கண்டுபிடிக்க முடியுது, உங்களுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு ரொம்ப சிம்பிளா ஒரு பதில் சொல்றாரு. நாமகிரி தாயார் என் கனவில் வருவார். அதாவது நாமகிரி தாயார் அப்படிங்கிறவங்க வந்து அவர் கும்பகோணத்துல வசித்த அவர் அந்த ஒரு வீதியில் உள்ள ஒரு வெங்கடரமண சாமி கோயில்ல இருக்கக்கூடிய அவருடைய ஒரு குலதெய்வம். அந்த நாமகிரி தாயார் என்னுடைய கனவில் வருவார். கனவில் வந்து ஒரு சிகப்பு திரை வரும். அந்த சிகப்பு திரையில அவர் வந்து வெள்ளை எழுத்துக்களில் அந்த ஃபார்முலா, அந்த கணித சூத்திரங்களை எல்லாம் எனக்கு எழுதி காண்பிப்பார். அப்ப இவர் என்ன பண்ணுவார்னா, படுக்க போகும்போது எப்பவுமே நெஞ்சோட என்ன பண்ணுவார்னா ஒரு நோட்டு புத்தகத்தையும் அவர் ஒரு பேனாவையும் கையில வச்சிருப்பாரு. கனவு வந்தோன்ன டக்குன்னு எந்திரிச்சு அதை எழுதி வச்சுக்குவார். ஆனா அவருக்கே அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியாது. இவர் எழுதின ஃபார்முலா எல்லாம் இவர் என்ன பண்றாரு, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஹார்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கணித பேராசிரியருக்கு இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் அனுப்பிச்சு வைக்கிறார். அவர் முதல்ல பார்த்து தூக்கி போட்டுறாரு. அப்புறம் ரெண்டாவது ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது அப்படியே பிரமிச்சு போயிடுறாரு. என்னடா இது, இது வரைக்கும் நாம பார்க்காத ஃபார்முலாவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வாடா அந்த தங்கத்தை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாரு, அவருக்கு கப்பல்ல டிக்கெட் எடுத்து கொடுத்து அவரை கொண்டு வந்து அந்த யூனிவர்சிட்டியில சேர்த்து விட்டு, அதுக்கப்புறம் அந்த யூனிவர்சிட்டியில அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவருடைய புகழ் வந்து உலகமெங்கும் பரவுது. ராமானுஜருக்கு சமமான ஒரு கணித மேதை இல்லைங்கிற அளவுக்கு அவருக்கு அந்த கணித ஃபார்முலாக்கள் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா கனவில் ஒரு குலதெய்வத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சுங்களா? அதற்கு அடுத்தபடி இன்னொரு உதாரணம் சொல்ற கேளுங்க. நிக்கோலா டெஸ்கா டெஸ்லா. இன்னைக்கு வந்து நாம இந்த போன்ல பேசிட்டு இருக்கிறோம், நம்ம வந்து மெசேஜ் அனுப்புறோம், electrical current, A C current, D C current, இப்படி விஞ்ஞானத்தினுடைய மிகப்பெரிய மறுமலர்ச்சி எப்ப வந்தது அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதுதான். இந்த மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த இண்டக்ஷன் மோட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டார் வந்து கண்டுபிடிக்கப்படணும். அதற்கு முன்னாடி வந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டார். யாரு? தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டார். ஆனா அந்த கரண்ட்டை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல அவரால் கொண்டு போக முடியல. அப்ப அதற்கு ஏதோ ஒரு மறு மெத்தடு தேவையா இருந்தது. அப்போ ஒரு நாள் வந்து இது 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 நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால நிக்கோலா டெஸ்லா காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறார். காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு பார்க்கு கிட்ட வரும்போது திடீர்னு அவருக்கு என்ன தோணுதுன்னு தெரியல. டபக்குன்னு என்ன பண்றாரு, அவர் வந்து டக்குனு கீழே உட்கார்ந்து ஒரு குச்சி எடுத்து ஒரு மண் தரையில கர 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 என்னென்னமோ எழுதுறாரு எழுதுறாரு. அங்க கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, என்ன பைத்தியார் மாதிரி கிரிக்கெட் இருக்கிறான் அப்படின்ட்டு. அப்போ அவரு அவரு போய் என்ன பண்றாரு, அவர் இது பண்ணதை அந்த ஃபார்ம் அந்த எழுதுனதை வந்து ஒரு நோட் எடுத்து எல்லாம் வரைஞ்சு வச்சுக்கிறாரு. பிற்காலத்துல தான் இண்டக்ஷன் மோட்டாரோட டிராயிங், ஏராளமான டிராயிங் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல திடீர்னு ஒரு அருள் வந்த மாதிரியோ ஒரு நிழல் வந்த மாதிரியோ ஒரு ஆவி இறங்குற மாதிரியோ அவருக்கு தோணும். டப்புன்னு எடுத்து எழுதி வச்சுக்குவாரு. அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் ரெண்டாவது அவர் இறந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவோட எஃப்பிஐ வந்து அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கைப்பற்றி போயிட்டாங்க. அந்த ஃபார்முலா வச்சுதான் நாசால விண்வெளி திட்டங்களே வந்து முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்தும் அதுல இருக்கு. ஓகேங்களா? அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்து சமீபத்துல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் நமக்கும் நடந்த அந்த ஒரு சிறிய ஒரு அந்த த- போர் மாதிரி ஒரு இதுல விஷ- விஷயங்கள்ல வந்து என்ன அதிகமா பேசப்பட்டதுன்னா, ஒரு கட்டத்துல வந்து பாகிஸ்தான் அணுகுண்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு இரண்டாம் உலக போர் முடிவுக்கு கொண்டு வந்தது வந்து அமெரிக்கா வந்து ரெண்டு அணுகுண்டுகளை நாகசாகி ஹிரோஷிமா அப்படிங்கிற இடத்து மேல கொண்டு வந்து போட்டுதான் அந்த போர் வந்து ஜப்பான் அந்த போருக்கு முடி- முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அணுகுண்டை கண்டுபிடிப்பதற்கு காரணமாக இருந்தது ஆல்- ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்த E is equal to M C squared அப்படிங்கிற ஃபார்முலா. ஒரு ஒரு ஃபார்முலா, அதாவது ஒரு சமன்பாடு, ஒரு ஈக்குவேஷன். அதாவது வந்து எனர்ஜி, எனர்ஜினா சக்தி அப்படிங்கிறது, மாஸ் அப்படிங்கிறது நிறை, அப்புறம் சி ஸ்கொயர்டுங்கிறது ஒரு ஆஹ், ஒளியினுடைய வேகத்துல இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டன்ட். சார், அந்த ஃபார்முலா என்னங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. அந்த ஃபார்முலா வச்சு தான் அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த கருத்து மட்டும் தான் நமக்கு முக்கியம். அந்த E is equal to M C squared அவர் ஒரு இடத்துல சொல்லும் போது இந்த ஃபார்முலா எனக்கு முதலில் கனவில் வந்தது அப்படின்னு சொல்றாரு. கனவுல வந்த ஃபார்முலா என்னன்னு இவருக்கே தெரியல, மண்டை பிச்சுக்கிறாரு. அதற்கப்புறம் தான் அதை வந்து அவர் வந்து டெவலப் பண்ணி ஒரு விஞ்ஞான சமன்பாடாக கொண்டு வர்றாரு. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து எங்கிருந்து கிடைத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆகாச பதிவுகள், ஆகாச பேரேடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இப்ப சமீபத்துல வந்து பிரபல்யமாயிட்டு வருது. நான் என்ன ம- இப்ப நீங்க சொல்லலாம், என்ன ஜேபி சார் ஆஹ் ம- பாவ பதிவுகள்ங்கிறீங்க, அதுக்கப்புறம் ம- ம- இந்த மாதிரி விஞ்ஞானிகளுக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் கூட அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா, நம்ம நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனா ஆகாச பதிவேடு அப்படிங்கிற மாதிரி, பேரேடு அப்படிங்கிற மாதிரி எங்க இருக்கு, என்ன சமாச்சாரம் அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு புதுசா ஒரு கதையை சொல்றீங்க அப்படின்னா நீங்க போய் கூகுள்ல போய் ஆகாச பேரேடு அல்லது ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு நீங்க டைப் பண்ணி பாருங்க. ஆயிரக்கணக்கான வீடியோவும் புக்ஸும் அதுல வந்து விழுகும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல வந்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், நேற்று நடந்தது, தற்பொழுது நடந்து நடந்து கொண்டிருப்பது, நாளை நடக்க போவது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே இந்த ஆகாச பதிவுகளில், பேரேடுகளில் பதியப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சித்திரகுப்தன் நீ நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்ற அந்த தத்துவ, அந்த மதம் சார்ந்த விஷயத்திற்கும் இந்த ஆகாச பதிவேடு இப்ப இவங்க சொல்ற விஷயத்துக்கும் ஓரளவுக்கு அப்படியே ஒரு பேரலா வருது பாருங்க. அப்ப நம்ம முன்னோர்கள் இதை ஏதோ ஒரு விதத்துல உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க, நீ நீ செய்யறதெல்லாம் மேல இருக்கிறோம் பார்த்துட்டு இருக்கிறான், ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கிறான், கடவுள் உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றது எல்லாமே. அப்ப நம்முடைய அஹ், செயல்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் ஓ ஏதோ ஒரு இடத்தில், அதாவது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து மதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துல சொல்லுது. விஞ்ஞானிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸ் வந்து துகள்களால் ஆனது, அந்த துகள்கள் வந்து அலைகளால், அந்த துகள்கள் வந்து அலைகளாக இருக்கிறது அல்லது மின்காந்த புலன்களாக இருக்கிறது. அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி அப்படிங்கிற வார்த்தையில சொல்றாங்க. அதே அதைவே வந்து விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் பக்கம் பக்கமா வச்சு பார்க்கக்கூடிய வள்ளலார், அதற்கு அடுத்தபடியா நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உடம்பில் இயங்கக்கூடிய சக்தியை வந்து ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது வந்து அனிமல் மேக்னட்டிசம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து விண்ணில இயங்கக்கூடிய அந்த சக்தியை வந்து விண்காந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவர்கள் வந்து வேறொரு பெயர்ல இதை அழைக்கிறாங்க. சரி, அப்போ இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் வந்து இன்னும் ஒரு படி மேல போய் என்ன ஒரு சிலர் என்ன அதாவது தத்துவ ஞானிகள் அது விஞ்ஞானிகளும் இதுல உட்பட அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆகாஷிக் ரெக்கார்டு அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒவ்வொரு பால்வெளி மண்டல ஒவ்வொரு பால்வெளி மண்டலத்திற்கும் மத்தியில வந்து சென்ட்ரல்ல ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு. அது நம்மளுடைய பால்வெளி மண்டலத்திற்கு சாகட்டேரியஸ் ஏ, அதாவது ஏ ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோல் இருக்கு. இந்த பிளாக் ஹோல் வந்து ஏறக்குறைய இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டு, அதாவது ஒன்பது ட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸ். அப்ப ஒரு ட்ரில்லியன்ங்கிறது ஒரு லட்சம் கோடினா ஒன்பது லட்சம் கோடி மைல்களுக்கு அப்பால் அந்த பிளாக் ஹோல் அமைஞ்சிருக்கு. அதனுடைய அந்த விட்டத்தை எடுத்துக்கிட்டா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் அளவுள்ள ஒரு பிளாக் ஹோல் அங்க இருக்கு. அந்த பிளாக் ஹோல் வந்து நாற்பதாயிரம் சூரியன்களுடைய நிறையை வந்து உள்வாங்கக்கூடிய அளவிற்கு அந்த பிளாக் ஹோல் அமைந்திருக்குது. அந்த பிளாக் ஹோல்குள்ள ஒரு சூரியனோ ஒரு நட்சத்திரமோ கிட்ட போச்சுன்னா அந்த பிளாக் ஹோல் அதை முழுங்கிருது. அந்த முழுங்கின பிளாக் ஹோல் அந்த அந்த நட்சத்திரமோ சூரியனோ என்னவா மாறுதுன்னா ஒரு கருப்பு பிளாக் எனர்ஜியாக மாறிவிடுகிறது அப்படின்னு அந்த சாகட்டேரியஸ் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாக் ஹோலோட அந்த சுவர்களில் தான் நம்மளுடைய பேரேடு என்று சொல்லக்கூடிய ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஒரு ஏதோ ஒரு விதத்தில், இப்ப A plus C plus C plus plus ஜாவாவா கோபால்டா இப்படி பல விதமான லாங்குவேஜ் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜ், இந்த மாதிரி அந்த ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தான் இந்த பிரபஞ்சம். அந்த சூப்பர் கம்ப்யூட்டரோட ஒரு ஹார்ட் டிஸ்கா அல்லது ஏதோ ஒரு ஒரு மென்பொருள் அந்த இடத்துல வந்து இருக்கு. அதுலதான் இந்த பதிவுகள்லாம் பதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறத விட இதை வந்து உங்களுடைய பார்வைக்கு நாம விட்டு விடுகிறோம். அப்போ நம்முடைய இந்த பாவ பதிவுகள் அப்படின்னு சொல்ற அந்த விஷயம், வேதாத்திரி மகரிஷி சொல்ற விஷயம், அவர் என்ன சொல்றாருன்னா இது எங்க இருந்து ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு அவர் சொல்லும் போது தான் தன்முனைப்பு, அந்த ஈகோ, தான் தனது அப்படிங்கிறதுல இருந்து இது ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து மனவளக்கலை தொகுப்பு இரண்டு அப்படிங்கிற அந்த புத்தகத்துல நாற்பத்தி ஆறாவது பக்கத்துல அவர் என்ன சொல்றாருன்னா அருகுண தோற்றம் விளைவு அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, அந்த தன்முனைப்பு தான் தனது அப்படிங்கிற இதுல இருந்து எந்த விதமான குணாதிசயங்கள் தோன்றுது அப்படின்னா பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இது தோன்றுது. அதாவது தான் எனக்கு தான் எல்லாம் வேணும், நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற அந்த அகம்பாவம் இருக்கும்போது, இந்த அகம்பாவம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப வசதியானவங்களுக்கு பெரியவங்களுக்கு தான் இருக்கும் இல்ல, சாதாரண ரொம்ப ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கும் இந்த அகம்பாவம் இருக்கும், எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த அகம்பாவம் இருக்கும். இந்த ஈகோ அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அதாவது ஒரு தரப்பினருக்கு இந்த ஈகோ வந்து பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி ஈகோ இருக்கிறவங்க என்ன இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து இப்ப கிடைச்சிட்டு இருக்கிறத விட இப்போ ஒரு விஷயம் கிடைச்சிட்டு இருக்கு, ஹாப்பியா இருக்கிறது பதிலா அவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு விஷயத்தை நாடி பேராசையை நோக்கி அவங்க போறாங்க. அந்த பேராசையின் காரணமாக அவர்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்தை பத்தி நீங்க அவங்க கிட்ட கொஸ்டின் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு என்ன வரும், கடுமையான சினம் வரும். அதே மாதிரி அவர்கள் வந்து தான் எடுத்த முடிவுகளில் கடுமையான பற்று கொண்டவர்களா இருப்பார். நான் நினைக்கிறதான் சரி, நான் செஞ்சதான் சரின்னு சொல்லி போட்டு அவர்களுடைய செய்கைக்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நியாயம் கற்பிப்பதற்காக காரணங்களை தேடுவார்கள். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, முறையற்ற பால் கவர்ச்சி. இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து ஒரு உறவுல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த உறவை தாண்டி அந்த உறவை தாண்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல திருப்தி அடையாம ஒரு புதிதான ஒரு உறவை நோக்கி அவங்க நகருவாங்க. அப்போ அது முறையற்ற பால் கவர்ச்சி. அதற்கடுத்தது வந்து உயர்வு தாழ்வு மனப்பான்மை. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, தான் தான் உயர்ந்தவனு நினைப்பாங்க, அதுல உறுதியா இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம ரொம்ப தாழ்வு, நாம மத்தவங்களுக்கு எந்த நம்ம ஈக்குவலா நம்ம மற்றவங்களோட நம்ம ரொம்ப தாழ்ந்தவங்க, என்ன பண்றது, என்னோட நிலைமை இப்படி, அவன் ரொம்ப உயர்வானவன், எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு ஒரு தாழ்ச்சி மனப்பான்மை இருக்கும். அந்த தாழ்ச்சி மனப்பான்மையையும் அவங்க சரின்னு நம்புவாங்க. அதற்கடுத்தது அவர்கள் வந்து இந்த எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணுவாங்க, செயல்படுத்துறது வஞ்சம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர்கள் பயன்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தபடியா இந்த அருகுணங்கள் என்ன பண்ணுது, அடுத்து செயல்களாக வருது. என்ன சொல்லுது, அவங்க பொய் பேச அவங்க வந்து பொய் பேச வைக்கும், திருட வைக்கும், கொலை செய்ய வைக்கும், சூதுவாது செய்ய வைக்கும், கற்பழிப்புங்க சொல்றக்கூடிய அந்த ஆஹ் அந்த பாலின அந்த இது தாக்குதலுக்கு அவர்களை வந்து கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு அடுத்தபடியா சொல்லும் போது ஆஹ் என்ன சொல்றாரு, ஆஹ் சூழ்நிலை, தேவை, இந்த மாதிரி சில சமயங்களை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து அவங்க வந்து அறிவு சிந்திக்காமல் என்ன பண்ணிடுறாங்க, சூழ்நிலையின் காரணமாகவோ ஏதோ ஒரு வந்து இது பண்ணிடுறாங்க, ஒரு பாவத்தை பண்ணிடுறாங்க. அந்த பாவம் வந்து அவங்க பழக்கமாயிருது. ஒன்ஸ் அவங்க வந்து அந்த பாவத்தை செஞ்சோன்னா அந்த பாவத்தை தொடர்ச்சியா என்ன பண்றாங்க, அதுவே அவங்களுக்கு பழக்கமாகி அவர்கள் பாவத்தை வந்து பதிவு பண்றாங்க. இந்த பாவம் வந்து அவருடைய உடல்ல, மூளை செல்லுல, அவருடைய வித்துக்கள்ல, வான்காந்தத்துல, அதாவது விண்வெளியில, அவருடைய உடம்புடைய ஜீவகாந்தத்துல பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து திரும்ப சொல்றாரு. அதற்கு அடுத்தபடி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூன்று வகையான ஆஹ் இதை சொல்றாரு. அதாவது வந்து பாவம் அப்படிங்கிறது வந்து அவர் என்ன பாவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லும் போது, ஒருவரது எண்ணம், சொல், செயல் இவைகளினால், இந்த மூணுல ஏதாவது ஒன்றினாலோ அல்லது மூன்றினாலோ தனக்கு அவர் அவங்களுக்கே கெடுதல் பண்ணிக்கிறது, இன்னொன்னு மற்றவர்களுக்கு பிறருக்கோ இப்ப அன்றைக்கு இன்றைக்கு உடனடியாக உடனடியாக ஒரு விளைவு ஏற்படுத்தக்கூடியது, அல்லது அவங்க செய்ய செய்ய செய்யற செயல் வந்து பிற்காலத்தில் விளைவு ஏற்படுத்தக்கூடியது, அவர்களுடைய உடல் உணர்ச்சிக்கு அவர் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிறது, வலியை உண்டு பண்றது, அல்லது அவருடைய மனதிற்கு துன்பத்தை உண்டு பண்ணுவது, இதையெல்லாம் வந்து அவங்க பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாவத்துக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு அடுத்தபடியா பரிகாரம் அப்படின்னு சொல்ற இடத்துல அவர் என்ன சொல்ற, பாவத்தை எப்படி நீக்கிக்கிறது, இதுல இருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா மூன்று வகையான வழிகளை சொல்றாரு. அதுல முதல் வழிதான் நமக்கு முக்கியமான வழி. மற்ற இரண்டு வழி வந்து முதல் வழியை வந்து கடைபிடித்தால் தான் அடுத்த ரெண்டு வழிக்கு நம்ம போக முடியும். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராயச்சித்தம், அதாவது அறுபத்தி எட்டாவது பக்கத்துல அந்த பாவத்தை வந்து எப்படி வந்து இது பண்றது அப்படின்னு சொல்லும் போது பிராயச்சித்தம் உண ஒன்று பிராயச்சித்தம், ரெண்டாவது உணர்ந்து திருந்தி அழித்தல், மூணாவது பழி பதிவு முறிவு அல்லது சமன் செய்தால் நியூட்ரல் பண்றது, சமன் செய்யறது, உணர்ந்து திருந்தி அழுத்துறது பிராயச்சித்தம். அப்போ அந்த பிராயச்சித்தத்தை பத்தி அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் செய்த தவற்றை உணர்ந்து வருந்தி தவற்றா அவர் செய்த தவற்றால் துன்புறுவோருக்கு ஆறுதல் கூறுவது, இழப்பீடு செய்வது, மன்னிப்பு கேட்டுக்கொள்வது என்ற வகையில் இந்த பிராயச்சித்தம் நிறைவு அடையும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தபடியாக இதனுடைய இதனுடைய அடுத்த கட்டமா தான் வந்து உணர்ந்து திருந்தி அளித்தல், அதாவது தவறுகளை உணர்ந்து பிராயச்சித்தத்தை பண்ணிட்டு அதற்கப்புறம் அதிலிருந்து திருந்தி அதற்கப்புறம் அழித்தல். அதற்கு அடுத்தபடி என்ன பண்றாரு, மூன்றாவது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா பழிச்செயல் முறிவு, நியூட்ரலைசேஷன் அப்படிங்கிறது இது ஒரு ஹையர் கான்செப்ட். அதாவது வந்து இறையுணர்வோடு ஒன்றி, அதாவது நல்லாரோடு இணங்கி இறைத்தல். நல்லவங்களோடு இருந்தாலே வந்து இவங்களுக்கு இந்த நியூட்ரலைசேஷன் மென்டாலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். சோ நம்ம பார்த்த விஷயத்துல இந்த அந்த செயல் விளைவு தத்துவத்தினுடைய அடுத்த கட்ட வீடியோவா இதுல என்ன நம்ம இது பண்ணியிருக்கோம்னா, பாவ பதிவுகள் அப்படிங்கிறது இந்த இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு விண்காந்த அலையாகவோ அல்லது ஏதோ ஒரு லாங்குவேஜில் ஏதோ ஒரு இடத்தில் பதியப்படுகிறது. அந்த பதியப்பட்ட விஷயங்கள் வந்து தொடர்ந்து நம்மோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. அப்ப என்னைக்கு இருந்தாலும் நாம மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பாவங்கள் வந்து நிச்சயமாக நமக்கும் நம் சந்ததிக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கட்டாயமாக அது வந்து ஆஹ் நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து தனக்கு பாவ பதிவுகள் இருக்கிறத எப்படி அறியறது அப்படின் போது அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனிதனுடைய உடம்பில் நோய் இருந்தாலே அவனுக்கு ஏதோ ஒரு பாவ பதிவு இருக்குன்னு அர்த்தங்கிறார். தெளிவா சொல்றாருங்க மகரிஷி வந்து, ஒரு மனிதனுக்கு நோய் அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அவனுக்கு ஏதோ ஒரு பாவ பதிவு இருக்கிறது. அந்த பாவ பதிவு வந்து எப்படி வந்தது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் கொஞ்சம் அடுத்த ஒரு கட்டமா பார்க்கலாம். இந்த அளவில் வந்து பாவப்பதிவுகள் காரணமாக மனிதனுக்கு நோய் வரும், துன்பம் வரும், ஆஹ் அனுதின வாழ்க்கையில் வந்து பணப்பற்றாக்குறை, கஷ்டம், நஷ்டம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வரும். அப்போ மனிதன் வந்து தான் செய்த பாவத்தை உணர்ந்து அதற்குண்டான பிராயச்சித்தை பிராயச்சித்தத்தை அவன் தேடும் பொழுது இந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு அவனுடைய வாழ்க்கை மேம்படுகிறது. சுருக்கமா சொல்ல விட அவனுடைய வாழ்வு வளமாகும், நலமாகும். அந்த மனிதனுடைய வாழ்வு நலமும் வளமும் ஆச்சுன்னா அவனை சுற்றியில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அது நன்மையாக முடியும் என்ற கருத்து கருத்தை பதிவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி எல்லோருக்கும் அந்த கருத்து போய் சேர்ற மாதிரி உதவி பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோல நீங்க பார்க்குற விஷயத்துல உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கமெண்டா பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பதிவு பண்ணிட்டு நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பட்டன் அமைச்சு ஆளுங்கிற அந்த நோட்டிபிகேஷன் கொடுத்துருங்க. அனைவரும் வளமுற்று நலமுடன் இன்ப இன்ப இன்பத்துடன் வாழ வேண்டும் என்று அருட்பேராற்றலை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.